எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விஷ்ணுபிரியா, Supreme Specialty Hospital படூர். இங்கே 37th road traffic safety awareness program நடக்குது. Traffic police plus Supreme Hospital ஓட சப்போர்ட்டோட சேர்ந்து ஒரு awareness ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம். இங்கே பொதுமக்கள் மோஸ்ட்டாக க்ராஸ் பண்ணி போகிறவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ஒரு awareness க்ரியேட் பண்ணுறது தான் இந்த ப்ரோக்ராமோட ஒரு பேசிக் இது. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பீப்புள் awareness க்ரியேட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். பேசிக்காக நோ accidents இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்டுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு ஷாக் ஃபேக்ட் தான். இந்தியா லெவல்லையே ஃபஸ்ட்டு மகாராஷ்டிராவில் தான் அதிகமான Traffic accidents வந்து நோட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது நம்ம தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. ஷாக்கிங்லி அது இன்ட்ரெஸ்டிங்னு சொல்ல முடியாது. அதுக்கு மெயின் ரீசன்ஸ் வந்துட்டு ரோட் Traffic ரூல்ஸை வயலேட் பண்ணுறது தான். அது எல்லாரும் அசால்ட்டாக ரொம்ப கேர்லெஸ்ஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது டே டு டே லைஃப்பில் எல்லாரையுமே பாதிக்குது. அண்ட் அதுக்கான அவேர்னஸாக எடுத்த ஒரு இனிஷியேட்டிவ் தான் இது. அண்ட் awareness ப்ரோக்ராமோட முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தா ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கிறது ஃபஸ்ட்டு. நோ accidents அதை எப்படி நம்ம அச்சீவ் பண்ணலான்னா, to avoid drink and drive, அதான் ஃபஸ்ட்டு இதுவாக இருக்குது இப்போது. அண்ட் செகண்ட் ஒன் வந்து ஓவர் ஸ்பீடிங், அது ரொம்ப அதை விட அதிகமான ஒரு ரீசனாக இருக்குது. தேர்ட் ஒன் வந்துட்டு ஓவர் கான்ஃபிடென்ஸில் வண்டி ஓட்டுறது. அது எதெல்லாம் அதில் அடங்கும்னா, சிக்காக இருக்கும், நம்ம உடம்பு முடியாமல் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் வண்டி ஓட்டுறது, ஸ்லீப்பிங் பில்ஸ் அது மாதிரி சில மெடிக்கேஷன்ஸில் இருக்கிற மக்களும் வண்டி ஓட்டுறது, அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல், அதெல்லாம் இல்லாமல் ஓவர் க்ரௌடடாக ஒரு வண்டியில் அதோட லிமிட்டை தாண்டி டூ வீலரில் 3 persons and above, and அது மாதிரி ஒரு வெஹிக்கிளில் அதோட லிமிட்டை தாண்டி ஓவர் க்ரௌடடாக போகும்போது அந்த வெஹிக்கிளோட ஸ்டெபிலிட்டி அந்த இது மாறும். ஸோ பேலன்ஸ் தவறுறதுனால நிறைய accidents நடக்குது. இதெல்லாமே accidents தவிர்க்கிறதுக்கான ஒரு பாயிண்ட்ஸாக இருந்தாலும் accidents நடந்துடுது, அதுலேருந்து நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு மெயினாக நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது helmet மட்டும்தான். அதுவும் டூ வீலரில். ஃபோர் வீலரில் நமக்கு ஒரே ஹெல்ப் வந்துட்டு சீட் பெல்ட். சீட் பெல்ட் அணியாமல் இருந்தால் நமக்கு வந்துட்டு பெஸ்ட்டு ஹெல்ப் கொடுக்குற நம்மளோட ஏர் பேக்கே ஒர்க் பண்ணாமல் போயிடும். ஸோ சீட் பெல்ட் போடாமல் ஆக்சிடெண்ட்டில் இன்வால்வ் ஆகுறாங்க ஃபோர் வீலரில் அப்படின்னா நம்மளை ஹெல்ப் பண்ண வேண்டிய ஏர் பேக்கே நம்மளை ரொம்ப ஹார்ம் பண்ணி விட்டுரும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இப்போ இங்கே டிரைவிங் ஸ்கூல்ஸில் நடந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி அண்டர் ஏஜில் இருக்கிறவங்க தான் அதிகமாக வண்டி ஓட்டுறதா இதுவாக இருக்குது. ஸோ அண்டர் ஏஜில் வண்டி ஓட்டுறாங்கன்னா மெயினாக அவங்க அம்மா அப்பாவுக்கு தான் வந்துட்டு ஜெயிலிங் வரைக்கும் ஜெயில்மெண்ட் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அண்ட் நிறையா இப்போ ரூல்ஸ் நிறையா மாறி இருக்கு, நிறையா ஃபைன் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் மனசில் வச்சு தினைக்கும் ட்ராவல் பண்ணணுன்றது ஒரு வேண்டுகோள். அண்ட் முக்கியமான பகுதியாக ஒரு NK48 அப்படின்ற ஒரு இதை வந்து நான் இங்கே சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா NK48ன்றது ரோட் Traffic accidents ஏதாவது நடக்குது அப்படின்னா அந்த பேஷண்ட்டை அந்த அங்கே இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட ஆளை நீங்கள் nearby hospitals, aggregated hospitals and GHS, government colleges இல்லை மெடிக்கல் காலேஜஸ் எதுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போனாலும் உங்களுக்கு சார்ஜ் கிடையாது. They will start the treatment as soon as possible. So அது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா ஒரு நிமிஷம் கூட நீங்கள் டிலே பண்ணக்கூடாது. உங்களை யாரும் எதுக்காகவும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உயிர் தான் முக்கியன்றதை புரிஞ்சுக்கோங்க. அண்ட் இது மீறி உங்கள் கண்ணு முன்னாடி ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அதில் இன்வால்வ் ஆக பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைஃப் சப்போர்ட்டையோ இல்லை ஹெல்ப்பையோ கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். Supreme Hospital நடத்துகிற இந்த awareness ப்ரோக்ராமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருந்த நம்ம assistant commissioner mister Sridhar and அவரோட உதவி ஆய்வாளர்கள் எல்லாருக்குமே இங்கே ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VIDIYALSEITHIKAL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.